பரம்பு நாட்டில் மனிதன் உழைத்து விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் இல்லை. திணை வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள் எல்லாம் இயற்கையின் தாமமாக விளைகின்றன. உணவு என்பது சேகரிப்பு தானே தவிர உற்பத்தி அல்ல. பிற நாடுகளைப் போல் உணவு உற்பத்திக்காக பெரும் உழைப்பை செலுத்த வேண்டிய தேவையில்லை. பிற நாடுகளின் பெரும்பகுதி மக்கள் செய்யும் வேலைக்கு இங்கு சிறு பொழுது மட்டுமே செலவழிக்கப்படுகிறது. ஆண்களின் வாழ்வு முழுவதும் ஆயுதங்களோடு தான் சூழ்கிறது. வேட்டை தொடங்கி போர் வரை எல்லா விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்தி அசாதாரணமாக கலைகளை ஒவ்வொருவருக்கும் கற்றுக்கின்ற கொடுக்கின்றனர். 8 வயதில் காடு அறிந்தவர் வீட்டை விட்டு வனத்துக்குள் அனுப்பப்படும் சிறுவர். அதன் பிறகு மாவீரர்களாக தான் குடிலில் திரும்புகின்றனர். இவரின் முயற்சிக்கு இணையான முயற்சிகள் வேறு எங்கும் இல்லை. இரண்டாவது இயற்கை அறிதல், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், காலநிலைகள் ஆகியவற்றை பற்றி இவருக்கு இருக்கும் பேரறிவுக்கும் இணை சொல்லும் அறிவு வேறு எவருக்கும் இல்லை. அதனாலேயே இவர்கள் மருத்துவத்திலும் அற்புதங்களை கைவரப் பெற்றவர்களாக இருக்கின்றனர். மருத்துவம் கைவர பெற்றதாலேயே வீரத்தின் எல்லையை இன்னும் கூட்டுகின்றனர். பயிற்சியின் போது வாள்முனை நெஞ்சை கீறி போனாலும் கவலை கொள்ளும் வீரன் எவனும் இல்லை. அத்தா பொருத்தி மூளைகளை கண்டறிந்த பிறகு சதையை அறுத்து கொண்டு போனாலும் அறுத்தத்தை பொறுத்திருக்கு இருக்கிறான் மருத்துவன். பரம்பு நாடு அபரிமிதமான ஆற்றலோடு இருக்கிறது. வெளி உலகிற்கு பெரிதாக தெரிவது பாரியின் புகழ்தான். ஆனால் அதைவிட பெரிய ஆற்றலும் அறிவும் ஆச்சரியங்களும் இங்கிருக்கின்றன. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் விட கபிலர் அசிதயித்து இந்த மக்களின் வாழ்வு முறைதான். ஒவ்வொருவருக்கும் என்ன தனித்து சொத்தும் எட்டாப்பட்டாயிலும் அதை சேமித்து பெருக்க வேண்டும் என்று பெருந்தாகமும் இங்கு இல்லை. இயற்கை பிற உயிரினங்களும் வடிவமைத்த குணவகைகளை கடந்து மனிதன் போகவில்லை. மழை வந்ததும் செழிப்புற தழைத்து வெயில் காலத்தில் வாடி துவண்டு மலரும் போது நறுமணமும் வீசி கனியும் போது அள்ளி வழங்கி உதிரும் போது சத்தமில்லாமல் மண்ணில் மக்கி தம்மை உருமாக்கியபடி பயணத்தை முடித்து கொள்ளும் இந்த வாழ்க்கை கபிலரை மண்டியிட்டு வணங்க வைத்தது. கடம்ப மரத்தின் முன் மண்டியிட்டு வணங்கிய பாரி நீண்ட நேரம் கழித்தே எழுந்தான். வேலன் பூசாரி குறி சொன்ன வார்த்தைகள் எவையும் அவ்வளவு காதில் விழவில்லை.
அவன் முருகனை வணங்கி நின்றான். ஆனால் அவன் மனம் வணங்கவில்லை. அவனுக்கு இருந்தது கோபம். அதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இறங்கி வந்தான். காற்றின் அசைவின்றி இறுகி நின்றது கடம்பன் மரம். பாரியும் கோபம் தளராமலேயே திரும்பினான். எதிரில் செய்தி சொல்ல ஒருவன் வேகமாக இறங்கி வருவது தெரிந்தது. பாரிக்கு ஆவல் மேவிட்டது. அறுபதாங்கோலியை பற்றிய செய்தி வருகிறதோ என எண்ணினான். வந்தவன் வணங்கிவிட்டு சொன்னான், குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தான் தங்களை காண வந்திருக்கிறார். சித்தாற்றின் வடபுழலை சேர்ந்த பாணர் கூட்டம் ஒன்று இவ்வூருக்கு வந்திருக்கிறது. அவர்கள் வேட்டை சமூக பின்புலத்தில் இருந்து பாணர்களாக மாறியவர்கள். யாழ் தெய்வமான மதங்களையும் மதங்களையும் வணங்குபவர்கள். இந்த குழு தலைவன் மதங்கள் என்றும் தலைவி மதங்கி என்றும் அழைக்கப்படுவர். தாங்களே வேட்டையாடி அந்த விலங்கில் இருந்து யாழுக்கு நரம்பு எடுத்து காட்டுவர். அதை விலங்குகளின் தோல் கொண்டு பறை செய்பவர். இவர்களின் கூத்து நள்ளிரவிற்கு பிறகுதான் தொடங்கும். அரசின் அளவு பருமன் கொண்டு யாழ் நரம்புகள் மீட்டப்பட்டு பறையொலிக்க தொடங்கும் போது வேட்டை விலங்குகளின் சீற்றம் ஆரம்பம் ஆகும். சிறு பாறையில் ஒளியில் தொடங்கும் கூத்து நேரம் ஆக ஆக உக்கிரம் கொண்டு காட்டை மிரட்டும் குகை விலங்குகள் வெளியில் வந்து எட்டி பார்க்கும். அதன் கண்ணுக்குள் இருக்கும் நீல ஒளி இருளுக்குள் ஊர்ந்து இருக்கும். இந்த குழுவினரின் அடையாளமே தோல் கருவியான தடாரிதான். தடாரிகளை துணியால் கட்டி கூடையில் வைத்து காவடியைப் போல் இருபுறமும் தூக்கி வருவார்கள். பயணத்தின் போது அவற்றை கீழிறக்கி மண்ணில் வைக்க மாட்டார்கள். தடாரி மண்ணில் தொட்டால் அங்கு கூத்து நிகழப்பட்டதுதான். அவற்றை தூக்க வேண்டும் எனவே கூத்து நடக்கும் இடத்தில் மட்டுமே அதை கீழே இறக்குவார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் காவடியைப் போல் தோளிலும் கை குழந்தையைப் போல் இடுப்பிலும் சுமந்தபடியே இருப்பார்கள். தங்களின் முன்னோர்கள் வேட்டையாடிய யானையின் காலடியின் அளவு கொண்டே தடாரியை வடிவமைப்பார். கூத்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் எந்த கணத்தில் தடாரிகளை எடுத்து பெரும் மதங்கள் களம் இறங்குவான் என தெரியாது. யாழ் தேவதை உருகி அழைக்க ஏதோ ஒரு கணத்தில் சினம் கொண்டு இறங்குவான். தடாரிகள் எழுப்பும் ஒலி கேட்டு மலை தெய்வம் உள்ளொடுங்கும் மதங்கள் மலை நடுங்க ஆடுவான். தடாரிகளின் பேரொலி காட்டை கிடித்து கொண்டு இருக்கும். காட்டின் ஆதி மைந்தர்கள் ஆகிய ஆட்டம் அது. மதங்களின் ஆட்டத்தை கதையாக கேட்கும் போதே பலரும் நடுங்குவார்கள்.
மதங்கள் கூட்டம் வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட பாரி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பாரி இதுவரை மதங்களின் கூத்தை பார்த்தது இல்லை. பாரியின் மனைவி அதினி, அவள் போதினி மலையின் பழனி குலமகள். அவள் சிறு வயதில் பொதினி மலையில் தந்தையோடு சேர்ந்து மதங்களின் நிகழ்வை பார்த்து பயந்து அழுததை பற்றி பாரியிடம் பல நாள் சொல்லியிருக்கிறார். ஏனோ பரம்பு நாட்டுக்கு மதங்களின் கூட்டம் எதுவும் வந்ததில்லை. நீண்ட காலத்துக்கு பிறகுதான் பாரி கேள்விப்பட்டான். சித்தாற்றில் கரையில் இருந்து தென்னுட்மலையை சோழன் கைப்பற்றி விட்டான் என்ற அந்த மண்ணின் மகா கலைஞருமான மதங்கர்கள் இப்போது அவனது கடல் பணிக்கு ஏவல் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். யாழிசையின் பெருந்தேவைக்காக அந்த குலப்பெண்கள் சோழ அரண்மனையில் விரலிகளாக மாறி கிடக்கின்றனர். பேரரசை உருவாக்கும் கனவுக்கு எண்ணற்ற இனக்குழுக்கள் இரையாக்கப்பட்டு விட்டன. மதங்கள் இணையே முற்றிலும் அழிந்து போய்விட்டது என நினைத்து கொண்டிருக்கும் இருந்த பாரிக்கு தப்பி பிழைத்த அந்த பாணர் குழுவை பார்த்ததில் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.